இப்போ Vijay கட்சிக்கான வாய்ப்புகள் அப்படிங்கும்போது, இப்போ திமுக நீங்க சொன்னீங்க இல்லையா, முதல்ல திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறது பாஜக தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்போ அடுத்த கட்டமா திமுக வெர்சஸ் பாஜகன்னு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறதோட ஒரு மூவ் தானா இது?
நினைக்கிறதுக்கு கூட தகுதியற்ற லாஜிக் அது. எங்க பிஜேபி எங்க இருக்கு, என்ன அரசியல் பண்றாங்க அவங்க?
இல்ல இல்ல, அதிமுகவை அடுத்து கீழே தள்ளிட்டு அந்த இடத்துல பாஜக வரணுங்கிறதுக்காக தான் இந்த நகர்வா?
அப்படி இல்லையே. அப்படின்னா பிஜேபி Vijay தன்னுடைய கட்சியில இணைச்சிக்கிட்டு அவர் மாநில தலைவர் ஆக்குனாதான் நீங்க சொல்ற லாஜிக் திமுக வெர்சஸ் பிஜேபின்னு கொண்டு வர முடியும். அண்ணாமலை தலைவரான வேகத்துல இன்னொரு ஒரு வருஷமா இதான் சொல்லிட்டு இருந்தாரு. அப்பவே நான் சொன்னேன், இது உங்களுடைய கனவா இருக்கலாம், அது நனவாகணும்னா இன்னும் நிறைய தூரம் போகணும் அப்படின்னு. யதார்த்தம் அது இல்லை. திமுக மாற்று அண்ணா திமுக தான் நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நான் சொல்றேன். ஆனா அடுத்த தேர்தல் முடிவுல இதே மாதிரி இன்னொரு படுதோல்வியை சந்திச்சா, இல்ல Vijay ஒரு 15% வாங்கி காமிச்சா, இந்த வார்த்தையை நானே சொல்ல முடியாது, என்னை போன்றவர்களும் சொல்லவும் மாட்டோம். புரியுதுங்களா? சும்மா வெற்று வாயில பேசிட்டே போக முடியாது. இந்த அரசியல்ல பிஜேபிக்கு இங்க ரோலே இல்லை. மாற்றுங்கிற வார்த்தைகளை அவங்க தங்களை வளர்த்துக்கவும் இல்லை, வளர்த்துக்கிறதா அவங்க விரும்பவும் இல்லை. தமிழ்நாட்டுல அவங்க அரசியலையே தொடங்கலை. இன்னும் சொல்ல போனா ஒரு 2-3 பேரை கூப்பிட்டு அரசியல் ரீதியா கழுத்து இருக்கிறாங்களே தவிர அவங்க கன்ஸ்ட்ரக்டிவா அரசியல் பண்ணதா நான் பார்க்கல. அதுக்கு எந்த சாட்சியுமே இல்லை களத்துல. அப்படிப்பட்ட கட்சியை கொண்டாந்து திமுக மாற்றுலாம் சொல்லி காமெடி பண்ண வேண்டாம் யாருமே.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.